யார் ஃபாரின் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவார்? உன்னை யார் கல்யாணம் பண்ண சொன்னா? ஒன்று அப்புறம் ஹஸ்பண்டை ஃபாரினுக்கு அனுப்பிடுறது காசு காசுன்ட்டு, அப்புறம் இங்கேருந்து ஒன்று அங்கே இழுத்துட்டு இருக்கிறது, இங்கே இருக்கு. நான் திட்டி விட்டுருவேன். இருக்கிறத வச்சு இங்கே வாழ்கிறோமோ அதை விட்டுட்டு காசுக்காக. தேவன் தந்த வாழ்வு ஒரு அற்புதமான வாழ்வு, அதை சந்தோஷமாக வாழணும். இப்படி கடனுக்காகவும் இதுக்காகவும் பைபிள் படிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு அப்படியே வந்து யாரோ பார்க்குற 4 பேர்த்துக்கு சுவிசேஷம் சொல்லிவிட்டு ஜெபம் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமாக வாழ்கிறத விட்டுட்டு காலம் ஃபுல்லாக காரு, காலம் ஃபுல்லாக வீடு, காலம் ஃபுல்லாக இப்படியே கடன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தால் அது ஒரு வாழ்க்கையா என்னமோ. ஓகே, 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். என்ன பேப்பர் திரும்பி போயிடுச்சா? கண்ணு வேறு தெரிய மாட்டேங்குது. 10ஆம் அதிகாரம் 16வது வசனம் படிச்சிருங்க. ஏசப்பா என்ன சொன்னாருன்னா,
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல
ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புறது போல.
இதோ நான் உங்களை அனுப்புகிறேன்.
இதே மாதிரி இன்னொரு இடத்துல வேற மாதிரி சொல்லுவார். என்னது அங்கே போட்டிருக்கா?
லூக்கா 7:33.
ஆமாம், அதாவது அங்கே என்ன சொல்லுவாருன்னா, இப்போ ஆடுகளாக யாரை சொல்கிறாரு? சீசனில் சொல்கிறாரு. சரி, ஓகே, ரைட், விடுங்க, வெளியில் எடுப்போம். பொய்யான தீர்க்கதரிசியின் கொடூரமான ஓநாய்கள் என்று பேசப்படுகிறார்கள். பொய்யான தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணுறாங்க? பொய்யான தீர்க்கதரிசிகள் எப்பவுமே கொடூரமான ஓநாய்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அதனால் ஜனங்கள் வந்து பாம்பை போல புத்திசாலியாகவும் புறாக்களைப் போல அப்பாவிகளாக இருக்க வேண்டும். ஆபத்தை தவிர்ப்பதற்கு ஞானமுள்ளதாகவும் எதிர்ப்பை வலுக்கட்டாயமாக எதிர்க்காமல் இருப்பதில். எதிர்ப்பு என்ன பண்ணக்கூடாது? வம்பனைக்கே சண்டை இழுக்கக்கூடாது. எதிர்ப்பு வந்துருச்சுன்னா, டேய் என் சட்டையை பிடிச்சியா, இதுதான் உன் தலையை பிடிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி போகக்கூடாது. ஏன் சட்டையை பிடிச்சானா பேச அமைதியாக இருக்கணும். அதை தான் சொல்கிறாரு. பாதிப்பு இல்லாதவர்களாகவும் இருப்பது அவசியம். குற்றமற்றவர்கள் என்பது அகேரோய் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது.
எது எது எது?
அகேராயோய்.
அக்ரே ஆயோ.
ஏன் வேணுமா உங்களுக்கு? உடனே கிரீக்குன்னா வேணும்பீங்க. ஆகே ராய் ஓய், அக்கேரா இல்லை, அக்கேரா ஓய், அக்கேரா ஓய். ஓகே, இது வந்து என்ன சொல்லப்படுது? குற்றமற்றவர் அப்படிங்கிற வார்த்தை.
ஓகே, புதிய ஏற்பாட்டில் மொழிபெயர்க்கப்படுகிறது. இரண்டு இடத்துல மட்டும்தான் போகிறாங்க. ரோமர் 16:19, பிலிப்பியர் 2:15 இங்கே தான் பயன்படுத்தப்படுறாங்க. 17வது வசனம், தங்கள் ஊழியங்களை செய்வதில் அப்போஸ்தலர் தங்கள் சொந்த அதிகாரியினாலேயே அவங்க என்ன பண்ண அழைத்து செல்லப்படுவார்கள். அவங்க சவுக்கெடுத்து அடிப்பாங்க, ரோம ஆளுநருக்கு முன்பாக கொண்டு போகப்படுவாங்க. 19ஆம் வசனம், அதுக்காகலாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார் 19ஆம் வசனத்தில். 20ஆம் வசனம், ஏனென்றால் அங்கே தேவனுடைய ஆவி இருக்கும், பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் உங்களை அதிலிருந்து விடுவிப்பார் என்ற வார்த்தையை சொல்லுகிறார். 21, குடும்ப உறுப்பினர்கள் காட்டி கொடுக்கும் அளவுக்கு துன்பப்படுவீங்க. என்னது, சீசர்கள் எப்படி துன்பப்படுவாங்களா? குடும்ப உறுப்பினர்களே. அப்புறம் வந்து 22, தீவிர வெறுப்பு அளவுக்கு சென்றாலும் இயேசு கிறிஸ்து அப்பா அவளை விடுதலை கொள்வார். 23, அப்போஸ்தலர்கள் தங்கள் ஊழியத்தை தொடர்ந்து இடம் விட்டு இடம் செல்ல வேண்டியிருக்கும். அதனால் சொல்கிறாரு, டே சாரி எப்பா, நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் உங்களை துரத்துனாலும் நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுதும் முழு இஸ்ரவேலும் என்ன பண்ண முடியாது, இஸ்ரவேலில் முழு இடத்தையும் என்ன பண்ண முடியாது, அனைத்து நகரங்களையும் அடைய முடியாது.
முடியாது.
23 படிங்களேன். 23,
ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக நீங்கள் இஸ்ரவேலுடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாது என்று உங்களுக்கு
மறுபட்டணத்துக்கு போங்கள், எல்லாம் சுற்ற முடியும். ஆமாம், நீங்கள் அப்படியே என்ன அர்த்தம்னா, ஒரு பட்டணத்துக்கு போய் உங்களை துரத்தி துரத்தி விட்டால் எல்லா பட்டணத்துலையும் நீங்கள் போக முடியாது, உங்கள் ஆயுசு என்ன ஆயிரும், முடிஞ்சிடும் அப்படின்னு தான் இதை பற்றி ஊழியத்தை பற்றி சொல்லும்போது இந்த இப்போ தரிசனம்லாம் நிறைய பேர் பெற்று போகிறாங்கல்ல, அது தவறு கிடையாது. தேவன் பர்டிகுலராக இந்த தேசத்துக்கு போங்கன்னு சொல்லி போகிறது வேறு. இது எனக்கு எந்த தேசத்துக்கு போகிறதுனே தெரில ஏசப்பான்னா ஒன்றும் பிரச்சனை, ஏதோ ஒரு தேசத்துக்கு போ, இருக்கிற இடத்துலையே ஊழியம் பண்ணு.
இருக்கிற இடத்துல ஊழியம் பண்ணு.
ஊழியம் என்பது எல்லா இடத்துலையும் எல்லா காலத்திலும் திறந்தே இருக்கிறது. உண்மையாக இருந்ததுன்னா அடித்து துரத்துவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஓகேவா?
உண்மையா இருக்கிறது தப்பா?
கர்த்தருடைய இந்த வார்த்தைகள் அநேகமாக அவருடைய சொந்த வாழ்நாளுக்கு அப்பாற்பட்ட ஒரு பயன்பாட்டை கொண்டிருந்தன. ஆமாம், ஏசப்பா இந்த வார்த்தையை சொல்கிறார்ல, இந்த வார்த்தையை அவருடைய வாழ்க்கையிலே அங்கமாக இருந்துன்னு சொல்கிறாங்க. பெந்தகோஸ்தே நாளுக்கு பிறகு அப்போஸ்தலர்கள் வாழ்க்கையில் திருச்சபை சுவிசேஷ பரப்புவதில் முழுமையாக நிரூபிக்கப்பட்டன. இது என்ன சொல்கிறாரோ அது அப்படி என்ன ஆயிடுச்சு, நடந்துச்சு. ஆனால் இந்த வார்த்தைகள் அவற்றின் முழுமையான வெளிப்பாட்டை காணும். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பூமி தம் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வல்லமையாக மகிமை திரும்பி வருவார். இது வந்து உண்மையாக இனி வருங்காலத்தில் நடக்கும். உலகம் முழுவதும் சுவிசேஷம் கொண்டு செல்லப்படும், அப்பொழுது நிறைவேறும் இந்த வசனம் சொல்லப்படுகிறது. 24 ஏசப்பா அப்போஸ்தலருக்கு தான் ஏற்கனவே அனுபவித்த ஒன்றை என்பதை நினைவு கூர்ந்தார். என்னது? 24 படிங்க.
சீசன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் என்றார்.
ஆமாம், 25 சொல்றாரு, என்னையவே அவங்க வந்து பிசாசுங்கிறாங்கன்னா உங்களை என்னவா சொல்லுவாங்கன்னு பார்த்துக்குங்கிறார். அப்போ தான் சில
இது அப்படியா அர்த்தம்? இதுக்கு அப்படியா அர்த்தம்?
என்ன போட்டிருக்கு?
சீசன் தன் போதகனிலும் வேலைக்காரன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல.
மறுபடியும் மேலே 25.
சீசன் தன் போதகனை போலவும் வேலைக்காரன் தன் எஜமானை போலவும் இருப்பது போதும்.
ம் ம்
வீட்டு எஜமானையே பெயெல்செபூல் என்று சொன்னார்களானால் அவர்
இதை மையமாக வச்சு தான் நீங்கள் மேல் கருத்தவே பார்க்கணும்.
என்று
என்னையவே வந்து பிசாசு பிடிச்சுன்னு சொல்கிறாங்கன்னா அப்புறம் உங்களை போய் என்ன சொல்லுவாங்க?
நிறைய பேர் வேற
அப்படியா, சரி என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. இது என்னென்னா, இந்த என்ன இங்கே பைபிள் என்ன போட்டிருக்கு?
சீசன் தன் போதகன் பெயெல்செபூல்.
பெயல் செபு அப்படின்னா, ஆமாம், பீஸ்பெஸ் அப்படிங்கிற ஒரு ஈக்களின் அதிபதி. என்ன பேர் இதில்?
ஈக்கு அதிபதியா?
ஆமாம், ஈக்களின் அதிபதி. இதெல்லாம் நீங்கள் நீங்களாக படிச்சிருக்கிறீங்க. 2 ராஜாக்கள் 1:2. இதில் எங்கே சொல்லி, எக்ரோனின் கடவுளான பால் செபிலிருந்து பெறப்பட்டிருக்கலாம். எக்ரோனின் கடவுளான பால் செபுலிருந்து பெறப்பட்டிருக்கு இந்த பேர். இதெல்லாம் எங்கே படிச்சிருப்பீங்க? எகிப்தோட வாதியில் இந்த பேர்லாம் படிச்சிருப்பீங்க. நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். எகிப்தோட வாதியில் இதெல்லாம் மருவி அப்படியே வர்றது தான் இந்த வார்த்தை பெயர் செபுங்கிற. அந்த மாதிரி நினச்சிட்டாங்க. ஓகே, 28. இருப்பினும் அப்போஸ்தலர்கள் மாம்ச உடலை மட்டுமே அழிக்கக்கூடிய மத தலைவருக்கு பயப்பட தேவையில்லை. தலைவர்கள் உண்மையான நோக்கம் நியாயத்தீர்ப்பு வெளிப்படும். இறுதியில் சரீரம் ஆவிக்குரிய வாழ்க்கை பொறுப்பேற்கின்றன. தேவனுக்கு கீழ்ப்படுதல் மிகவும் முக்கியமானது அப்படிங்கிற விஷயத்தை 28 வந்து சொல்கிறார். 29, அவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து தனிப்பட்ட முறையில், அதாவது இருட்டில் அல்லது மறைவா ஜெபம் பண்ணும்போது ஏதோ ஒரு செய்தியை வாங்கினாங்கன்னா என்ன பண்ணணுமா? அதைய
மக்கள் கொண்டு
மேலே மாடியில் போய் உறக்க சத்தம் போடணுமா? 26 படிங்களா? 26?
அவர்களுக்கு பயப்படாதிருங்கள்.
ம்
வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை.
ம் அடுத்து 27 சொல்லுவதை வெளிச்சத்தை சொல்லுங்கள்
நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள்.
அப்படின்னு. அது கூரையில் மேலே நின்று கத்து எல்லாரும் கேட்கட்டும், விஷயத்தை வேகமாக சொல்லுன்னு அர்த்தம்.
அப்ப நான் மொட்டை மாடியில போய் போன் சத்தம்
ஆமாம், ஒருவரின் தந்தை உண்மையில் அவளுக்காக அக்கறை கொண்டிருக்கிறார், அவளுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிறார். எந்த மாதிரி சூழ்நிலை அறிந்திருக்கிறார்? 29, ஒரு குருவி மிகச்சிறந்த மதிப்பு உள்ள மரணத்தை கூட அறிந்திருக்கிறார். ஒரு சின்ன குருவியோடைய மரணத்தை கூட அவர் அறிந்திருக்கிறார். 2 குருவிகள் ஒரு பைசா தான் ஆகும். என்னது? 2 குருவிகள் ஏசப்பா சொல்லும்போது ஒரு பைசாவா? ரோம காசுல 1/16 மதிப்புள்ளது. என்னது?
1/16
1/16 மதிப்புள்ளது. எது?
அப்படின்னா அதுக்கு என்ன தரணும்?
2 குருவிகள் வெறும் ஒரு பைசாக்கு விற்கப்பட்டன.
ஒரு பைசாவா? 1.6னா ஒரு பைசாவா?
இல்லை, அந்த மாதிரி கணக்கிடு உடனே அது போட டெனாரியஸ் அப்படிங்கிற ஒரு வேல்யூ, ஒரு கிரேட் செப்பு நாணயம், ஒரு கிரேட் செப்பு நாணயம். ஒரு நபரின் தலையிலுள்ள முடியெல்லாம் தேவனாய கர்த்தர் என்ன பண்ணிருக்காரு? எண்ணி இருக்கிறார், அறிந்திருக்கிறார். 31 அப்போஸ்தலர்கள் பயப்பட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டனர். ஏனென்றால் அவர்கள் சிட்டுக்குருவிகளை விட தேவனுக்கு மிகவும் மதிப்புமிக்கவர்களாக இருந்தனர். அவரால் காணப்பட்டு அறியப்பட்டனர். 32 அதற்கு பதிலாக அவர்கள் மனிதர்களுக்கு முன்பாக ஏசப்பாவை உண்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். கர்த்தர் தம்முடைய பிதாக்கு முன்பாக தம்முடைய ஊழியக்காரை ஒப்புக்கொள்வதற்கு வழி. இதுதான் இந்த வசனம்தான். இந்த ஜாதிக்காக மதம் மாறாமல், இல்லை சாரி, அரசாங்க வேலைக்காக மதம் மாறாமல், அரசாங்க வேலைக்காக தன் பிள்ளையோட பேரை கூட மாற்றாமல் இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு இந்த வசனம் தான் எதிராக நிற்கும்.
எத்தனை வருஷம்? 29ங்களா?
ஆமாம், 29 இல்லை 32 படிங்க.
30. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
ஆமாம் ஆமாம். ஆனால் அவரை ஒப்புக்கொள்ள தவறியவர்கள் 33 அவர் அவர்களை மறுப்பவர் வழி வைக்கும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
என்னை மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
34லிருந்து 39 வேலையாட்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. வேலையாளுக்கு அறிவுரை என்ன? 34 ஏசப்பா இந்த நேரத்தில் பூமிக்கு அமைதியை கொண்டு வரவில்லை என்று சொன்னார். இது எப்படி இருக்கு? 35 மாறாக பிரச்சனை ஏற்படுத்தும் ஒரு வளையத்தை கொண்டு வந்ததாக கூறினார். என்ன வளையம்? இது ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு வளையத்தை கொண்டு வந்தார், திரும்ப திரும்ப சுத்துற மாதிரி. 38 ஒரு உண்மையான சீசன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு ஏசப்பாவை பின்பற்ற வேண்டும். ஒரு குற்றவாளி தன் சிலுவையை சுமந்து செல்வது போல குடும்ப வெறுப்பை மட்டுமல்ல மரணத்தை எதிர்கொள்ள அவர் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்திலிருந்து வெறுப்பு வரும், மரணத்தின் மூலியமாக வரும், எல்லாத்தையும் தடுக்கணும், அதையும் அவர் பொறுப்பெடுத்து கூடாங்கிறார். 31 கூடுதலாக அந்நாட்களில் தனது சிலுவையை சுமந்து செல்லும் ஒரு குற்றவாளி ரோமானிய பேரரசு தனக்கு மரண தண்டனை நிறைவேற்றுவதில் சரியானது என்று மறைமுகமாக ஒப்புக்கொண்டார். அப்படின்னு ஒருத்தன் குற்றவாளியாக இருக்கிறவன் தன் சிலுவையை அவன் எடுத்துகிட்டு போகிறான்ல, யார் கொடுத்தது? ரோமர் கவர்மெண்ட் கொடுத்த சிலுவையை எடுத்துகிட்டு போகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது நான் செஞ்ச குற்றத்திற்கு ரோம கவர்மெண்ட்டு எனக்கு தண்டனை கொடுத்துச்சு, அவன் அதை கன்ஃபஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறான். அதுபோல் ஏசப்பாவின் சீசர்கள் தங்கள் வாழ்க்கையின் மீது அவருக்கு உரிமை உண்டு என்பதை ஒப்புக்கொண்டு, நம்ம சிலுவை எடுத்துகிட்டு போன என்ன அர்த்தம்?
அவர்
அவருக்கு ஏசப்பாக்கு என் வாழ்க்கையில் உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறோமா.
உண்டு. மற்றவன் என்ன செஞ்சாலும்
அவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு நபர் தனது வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை ஒப்படைத்திற்கு ஈடாக கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறார்.
மற்றவன் என்ன செஞ்சாலும் வாங்கி
அதான் நம்ம சிலுவை, ஏசப்பா சிலுவை சுமந்து போகிறோம், நம்மளும் சிலுவை சுமக்கிறோன்னா ஏசப்பா என்னைய என்ன வேணால் செய்யறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? உரிமை இருக்குது. உரிமை பாராட்டுதல் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. 40லேருந்து 11 1 வரை வேலையாட்களுக்கு வெகுமதி. 40 கர்த்தருக்கு உண்மையாக ஊழியம் செய்பவர்களுக்கு மற்றும் உண்மையாய் செய்கிறவர்களுக்கு 40 இந்த ஊழியத்தை பெற்றவர்கள் வெகுமதி வாக்குறுதி அளிக்கப்பட்டனர். ஒரு தீர்க்கதரிசியும் அவருடைய செய்தியும் ஏற்றுக்கொள்வது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு சமம். 41 ஏனென்றால் அவர்கள் தேவனின் செய்தியை பெறுபவர்களாக தொடர்பாளராக இருந்தனர். யார்? நம்மெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். 42 எனவே இந்த சிறியல் ஒருவனுக்கு, ஏசப்போட பிள்ளைக்கு, இந்த முக்கியமற்ற சீடருக்கு ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு கிண்ணம் தண்ணீர் கணக்கு பார்த்து தேவன் வெகுமதி தருகிறார் என்று சொல்லப்படுகிறது. நான் இதை சொல்லிக்கிறேன் ஏற்கனவே. இந்த எலியா தீர்க்கதரிசிக்கியா எலிசா தீர்க்கதரிசிக்கா மறந்து போச்சு. மாடியில் ஒரு வீடு செஞ்சு கொடுத்தாப்புல ஒரு விதவை பெண்ணு, சாரி விதவை பொண்ணு இல்லை, கணவனோட இருப்பாப்புல. அவர் சாரி பார்த்து வீட்டுக்கு போகிறது வந்து எலியா, அப்போது இது எலிசா, கரெக்டு.
எலிசா தான் இன்னொரு பொண்ணு.
எலிசா கேயாசி. அந்த பொண்ணு பேர் என்ன நான் வர மாட்டேங்குது. பொண்ணு பேர் இருக்கா? ஆமாம், சூளை தான் அதுவும் வரும்.
ஏதோ ஊர் பேர் மென்ஷன் ஆயிருக்கு.
ஆமாம், ஆமாம், அந்த ஊர் பேர் வரும். அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுவான்னா, கணவன் பிள்ளை இல்லாமல் இருப்பா. நம்ம வீட்டுக்கு வர எலிசா தீர்க்கதரிசி நல்லவராக இருக்கார். மேலே மாடியில் ஒரு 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 மேஜை வச்சு ஒரு அறையை கட்டி அவருக்கு ஒரு குத்து விளச்சு கூட.
அந்த பொண்ணுக்கு தானே எலிசா மூலியமா அந்த குழந்தைக்கு தானே உயிர் கொடுத்தாரு.
ஆமாம், அந்த குழந்தைய இறந்த போது எலிசா வந்து உயிரோடு எழுப்புறாரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து அந்த எலிசா இருக்கும்போது பஞ்சம் வரும், 7 வருஷம் பஞ்சம்.
ஆ
எலிசா கூப்பிட்டு, இவாமா 7 வருஷம் பஞ்சம் வருது, நீ கிளம்பிடுன்றார். அந்த பொண்ணு எங்கே போயிடுவா? இஸ்ரவேல் தேசத்துட்டே போயிடுவா. கரெக்டாக பஞ்சம் முடித்து வரும்போது அவன் லேண்டை அந்த லேண்டை அந்த அரசர், அப்போ கேயாசி அந்த அரசர் பக்கத்தில் உட்காந்துட்டு, எலிசா ஒரு செத்து போன மகனுடைய பையனை வந்து உயிரோடு எழுப்பினார், ஒரு பொண்ணுடைய பையனை எழுப்பினார் சொல்லும்போதே அவன் வந்து நின்றுவான்.
சரி.
நான் சொன்னேன்ல அவள் தான் இவன். உடனே கதையை கேட்டுட்டு, உனக்கு என்ன வேணும்? இந்த மாதிரி என் லேண்டெல்லாம் இங்கே இருந்துச்சுன்னா பஞ்சத்துக்கே வெளியே போயிட்டேன். இந்த உன் லேண்டு, அந்த லேண்டை மட்டும் இல்லை, அந்த லேண்டில் 7 வருஷமாக என்னென்ன விளைஞ்சிச்சோ அதெல்லாம் சேர்த்து கொடுத்துக்குங்க.
பூரா கொடுக்குறாங்க.
இது மாதிரி கொடுக்கறதுக்கு வேறு உதாரணம் எங்கே வேணும்? வெறும் எலிசா தீர்க்கதரிசிக்கு மாடியில் ஒரு இடத்த உருவாக்கி ஒரு மேஜையை வச்சு ஒரு குத்துவலை வச்சு எலிசா வரும்போது அங்கே தங்கிட்டு போவாப்புல. ஒரு நன்மை. அந்த நன்மைக்காக 7 வருஷம் லேண்டை ஃப்ரீயாக ஒருத்தன் பாதுகாக்கிறான், ஃப்ரீயாக ஒருத்தன் விதை விதைக்கிறான், அது விளையுது. 7 வருஷம் விளைச்ச விளைச்சல் இவ போயிட்டு வந்த பிறகு அந்த விளைச்சலும் கிடைக்குது, இவ பஞ்சத்திலேருந்து தப்பிச்சுக்கிறான். இது எப்படி இருக்குது? பயங்கரமான ஃபுல்லு.
வெளிப்பாடு வேற ஒரு பாஸ்டர் கிடைச்சாங்கன்னா வசனம் பட்டை கிளப்பிடுவாங்க.
ஆ
ஊழியக்காரங்க நீங்க போஸ்ட் செய்யுங்கன்னா ஒரு 7 வருஷம் கழிச்சு
ஆ 7 வருஷம் கழிச்சு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தாங்க.
நடு ரோட்ல நிக்கணும். ஓப்பனா சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காரியம்
பஞ்சம் கட்டி
பஞ்சத்திலையும் தப்புவிக்கப்படுவீங்க.
இருக்குது.
பஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
பஞ்சம் முடிச்ச பிறகு 7 வருஷத்துக்கு அது நடந்ததுக்கு ஒரு ஃபுட்டு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது.
இப்படின்னு சொல்லி நடத்த ஆணை எடுத்து
இத்தனைக்கும் எலிசாக்கு ஒன்றும் பண்ணல. வரும்போது சாப்பாடு போட்டு ஒரு மேஜையை வச்சு ஒரு குத்து விளக்கு வந்து கேஆர்சிக்கு ஒரு வந்து தங்கும்போது ஒரு கவனித்து போட்டாங்க, அவ்வளோதான்.
இதை மட்டும் கட் பண்ணி போட்டீங்கன்னா வைரல் ஆயிருவீங்க.
நம்ம எதுக்கு அந்த மாதிரி கண்டென்ட்டு போடுறோம்? ஏசப்பா, அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் இந்த இது.
உள்ள ஐயா
இது வந்து இந்த அந்த இது வந்து அந்த கால அளவீடு தெரியாமல் பேச முடியாது. அதுதான் இந்த ஸ்கிரிப்டோட விஷயம். இப்போ நான் ஒரு தைரியமாக பேசுகிறேன்னா எனக்கு அந்த கால அளவீடு தெரியும். கால அளவீடு தெரியாமல் யாரும் பேச முடியாது. அதே மாதிரி எலிசாவுடைய விஷயத்தில் நிறைய 2-3 பஞ்சாயத்தில் இருக்குது. அந்த குஷ்டரோகி கேயாசி வந்து மன்னர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாப்புல. அப்போ அவன் குஷ்டரோகம் அவனுக்கு இருக்கா இல்லையா? ஏன்னா அதுக்கு முன்னாடி 5ஆம் அதிகாரத்திலேயே வந்து கேயாசிட்ட சொல்லுவார், நாகமான் பிடிச்ச குஷ்டம் உன்னை பிடிக்கட்டும் அனுப்பிடுறாரு. ஆனால் நான் சொல்கிற சம்பவம் 7வது அதிகாரத்தில் நடக்கும். புரியுதா உங்களுக்கு?
மாறி மாறி நடக்கும்.
ஆமாம், அதாவது 5ஆம் அதிகாரத்தில் நாகமான் வராப்புல, நாகமானுடைய குஷ்டத்தை யார் வாங்கிடுறா?
கேஎஸ் வாங்கிறது
கேயாசி வாங்கிறாங்க. 6ஆம் அதிகாரத்தை விட்டுருங்க, 7ஆம் அதிகாரத்தில் தான் இந்த சீன் நடக்குது. எது? ராஜா உட்காந்துருக்கார், கேயாசி பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு. இப்போ இந்த பொண்ணு இங்கே 7ஆம் அதிகாரம். அப்போது இந்த இடத்துல கேயாசி குஷ்டமாக இருந்தாரா இல்லையா?
இல்ல அப்பனா அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறம் கூட மறுபடியும் ஒரு தடவை காட்சி அளிக்கிற மாதிரி ராஜாட்ட பேசுற மாதிரி வருது.
அதெல்லாம் வந்து இல்லை, அதெல்லாம் அப்படி கிடையாது. அதெல்லாம் வந்து அதுதான், அதுக்கு தான் இந்த ஹிஸ்டாரிக்கல் இது. அது எதுக்கு இப்போ பைபிள் எதுக்கு படிக்கணும்னா அதுதான் இது படிக்கிறது.
அந்த குரோனாலஜிக்கல் டைம் லைன் தெரிஞ்சா நம்ம கரெக்டாக அது
டைம் லைனில் இருந்தால் தான் அது பேசவே முடியும். எலியா வந்து மேலே எடுத்து போட்ட பிறகு யாரெல்லாம் கீழே எலியா வரல,
இல்ல ஒரு ராஜாவை மறுபடியும் சந்திக்கிறது மாதிரி.
ஒரு லெட்ரு வந்த மாதிரியும் அதானே, அது வந்து தவறாக சொல்கிறாங்க. அது வந்து அப்படி கிடையாது.
ஆக்சுவலாக அந்த இது வந்து பேட்டர்ன் வேற இருந்தது.
அது வந்து அவர் முதல் எலியா வந்து எவ்வளோ காலம் உயிரோடு, அவர் உயிரோடு இருந்த மட்டும் கொடுத்த லெட்ரு தான் அது. அது வந்து கால வரிசையை கனெக்ட் பண்ணி பார்த்தா சரியாக வரும்.
அசம்பிள் சேஞ்ச் ஆயிடுச்சு. அசம்பிள் சேஞ்ச்
என்ன அசம்பிள்
குரோனாலஜிக்கல் ஆர்டர் பிரகாரம்
ஆர்டரில் மாறி எழுதப்பட்டிருக்கு. இப்போ இவர் இந்த ராஜா உட்காரும்போது ஒரு குஷ்டரோகி கிடையாது. அவர் குஷ்டரோகி எப்படி உட்கார வைப்பார் ராஜா பக்கத்தில்? இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம், நாகமானுக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம். ஆனால் வேதாகமம்
இல்லாட்டி உட்கார விட மாட்டாங்க.
குளிக்காட்டியே ராஜமண்டி உட்கார முடியாது, குஷ்டரோகி எப்படி உட்கார முடியும்? இது 7ஆம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவம், நாகமானுடைய சுகத்துக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம். அதை வந்து எழுதும்போது, அதான் அது எழுதுகிறவங்க, அந்த புத்தகத்தை எழுதுகிறவங்க எந்த ஏங்கிளில் ப்ரெசென்ட் பண்ணுறான்னு ஒரு முக்கியம் இருக்குது. அது தெரிஞ்சால் தான் இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தான் பைபிள் படிக்கிறது. பைபிள் ஏன் படிங்க, அதாவது நீங்கள் அதுக்காக உங்களை பைபிள் படிக்கிறேன்னு நம்ம சொல்ல வரல. பைபிள் எல்லோரும் படிப்பாங்க. ஆனால் பைபிளோடைய கால வரிசை கரெக்டாக படிங்கன்னா அது ஒரு யாராவது ஒரு டீச்சர் தான் சொல்லித்தரணும். இதுக்கு ஆன்சர் வந்து குரோனாலஜிக்கலாக கால வரிசை. குரோனாலஜிக்கலில் போய் பார்த்தோம்னா கால வரிசை மாறி இருக்கும்.
அது தனியாக பைபிள்
அதுதான் அது ஒன்று. அதனால் அது தினகரே வந்து ஏதோ மேலேருந்து லெட்டர் அனுப்புறேன்னு சொல்லியிருப்பார், அதுதான் தப்பு. அதனால் அவர் வந்து நம்ம குற்றம் சொல்லுவோம். ஏன் நானே நிறைய தப்பு பண்ணிக்கிறேன், என்னமோ அவர் தான் தப்பு. நான்லாம் பிரசங்கம் நிறைய பிரசங்கம் தப்பாகவே பண்ணியிருக்கிறேன், தெரியாதனால பண்ணிக்கிறேன். தேவன் அதை மன்னிக்கிறார். பிள்ளை தெரியாமல் பேசுது. இப்போயே நம்ம பண்ணுற பல பசங்க தெரிஞ்சு பண்ணுற மாதிரி ஏதோ கொஞ்சம் படிச்சனால தான் நான் கொஞ்சம் சூட்டி போயிட்டேன். என்ன சூட்டி போயிட்டு பைபிள் காலேஜ் என்ன சொல்லி கொடுப்போம்னு நினைக்கிறீங்க? சூட்டிப்பாக இருக்க சொல்லுவோம், அவ்வளோதான். நம்ம பிரசங்கம் பண்ணுறோம்ல, நாங்கள் பிரசங்கம் பண்ணுற எந்த கருத்துமே எங்களோடது கிடையாது, எதுவுமே நம்ம கருத்து கிடையாது. வேற வேறு ப்ரொஃபஸர்கள் அதை எப்படி சொல்கிறாங்களோ, தேவன் நம்மக்கிட்ட சொல்கிற ஒரு தேவன் இந்த இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே தேவன் ஏதோ ஒன்று நம்ம சொல்லுவார், இல்லை ஒன்று சொல்லுவார், இல்லை வசனத்தை காட்டுவார், இல்லை யாரோ மூலியம் பேசுவார், இல்லையா நம்மளை அதுக்குள்ளேயே கொண்டு போவார். இதுதான் நம்ம வாழ்க்கை நடக்கும். ஒன்று நம்ம அந்த வார்த்தையை டைரெக்டாக வசனத்தை மூலியமாக வரும், இல்லை யாராவது ஊழியக்காரன் சொல்லுவாங்க, இல்லை நண்பர் யாரா மூலியமோ, இல்லைன்னா டைரெக்டாக அந்த வார்த்தையே வந்துடும். நான் தூங்கிட்டு இருப்பேன், சடான்னு உள்ளே வந்துடும் அந்த வார்த்தை. அப்படி உள்ளே சடான்னு வந்துச்சுன்னா டக்குன்னு எந்திரிச்சு என்ன பண்ணிடணும், எழுதி வச்சிடணும். அந்த மாதிரி எழுதாமல் பல சப்ஜெக்ட் போயிருக்கு. அந்த மாதிரி எழுதாமல் போயிருக்கு. காலைல எழுந்திரிச்சு பார்த்து நான் உடனே ஒரு பேப்பர் எடுத்து இங்கே பாருங்க எழுதி வச்சுக்கிறேன் பாருங்க, இதெல்லாம் அதுக்கு தான் பாருங்க, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எழுதிக்கிறேன்ல, இது எல்லாமே ஏன்னா அந்த நேரத்தில் எழுதாமல் விட்டோம்னா இங்கே பாருங்க, இதுக்குள்ளே 10 செய்தி இருக்குது. என்னது இதெல்லாம் ஒவ்வொரு செய்தியில் இதுக்குள்ளே 10 செய்தி இருக்குது. குட்டி குட்டியாக அந்த கண்டென்ட்டு மட்டும் இந்தா இதில் ஒவ்வொரு செய்தியோட கண்டென்ட்டு சொன்னு எழுதி வச்சிடணும். இல்லைன்னா காலைல எழுந்திரிச்சா ஒன்றும் தெரியாது. ஆமாம், தேவன் அந்த வார்த்தை ஒரு வார்த்தையோட கொடுப்பார், இதுதான் கண்டென்ட்டுன்னு வார்த்தை. ஆனால் அந்த கண்டென்ட் அப்படியே பைபிளில் இருக்கும். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரோ அது அப்படியே பைபிளில் இருக்கும். அப்போது நம்ம சொல்கிற செய்தியும் வேறு அதே நேரத்தில் நமக்கு எல்லா ஏசப்பா டைரெக்டாக பேசுகிறாரு அப்படின்ட்டு அப்படி போய் ப்ரெசன்ட் பண்ணக்கூடாது, செக் பண்ணணும்.
செக் பண்ணி பார்க்கணும்.
அப்போ எப்படி செக் பண்ணுறது? நம்மளை மாதிரியே படித்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு நான் பேசின கருத்து ஆமான்னு யாரோ ஒருத்தங்க சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. 2000 வருஷம் ஆச்சுல்ல, 2 லட்சம் புத்தகம் இருக்குது.
2000 வருஷமாக 2 லட்சம் புத்தகத்துக்கு மேலே இருக்குது பைபிளை மட்டும் படிக்கிறதுக்கு, தெரிஞ்சு கொள்வது. அப்போ அதில் யாராவது ஒருத்தங்க இருக்கான்னு பார்த்தா இருப்பாங்க. நான் பல முறை பார்த்துக்கிறேன். அப்போ ஓகே கரெக்டு. ஒருவேளை வார்த்தையை கொடுத்துருப்பாரு, ஆனால் எப்படி ப்ரெசன்ட் பண்ணு தெரியாது. அப்போ இந்த வார்த்தையை ஆல்ரெடி ப்ரெசன்ட் பண்ணியிருப்பாங்க ப்ரொஃபஸர்ஸ். அதை எடுத்து வந்து அலைன் பண்ணும்போது கரெக்டாக அது அலைன் ஆயிடும். அதை மட்டும்தான் ப்ரெசன்ட் பண்ணுறோம். இது என்ன செய்யணுங்கிறது தான் நம்ம சொல்லித்தர்றோம். இது எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க இதைய அப்படின்னா அதுக்கு பேசிக்காக இது நம்ம நடத்துகிறோம்ல இந்த சப்ஜெக்ட், இதை தெரிஞ்சால் தான் அது எடுக்கவே முடியும். இல்லைன்னா தவறாக எடுப்பாங்க, எடுக்க முடியலை, தவறாக கையாண்டுருவாங்க. நேற்று ஒரு வசனம் பேசணும்ல, என்ன வசனமா? நரிகளுக்கும்
ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும்
6000 பிள்ளை கூடுகளுக்கும்
நரிகளுக்கு குழிகள் உண்டு,
எனக்கும் என்ன ஏசப்பாக்கு இடமில்லைன்னா சொல்கிறாரு. அவர் இடமில்லைன்னு சொல்லலை.
இருதயத்தில்
அப்போது ஒரு முன்னாடி இருக்கிறவன் வந்து ஒரு கேள்வி கேட்குறான், போதகரே இந்த மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் உங்களை பின்பற்றி வருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். எங்கே போனாலும். அப்போ தான் அவனை சொல்கிறாரு, ஏப்பா பறவைகளுக்கு கூடும் நரிகளுக்கு குழி இருக்குது, ஆனால் எனக்கு உன் இதயத்தில் இடம் இல்லை அப்படிங்கிறத அவர் டிக்ளேர் பண்ணுறாரு. இதை வந்து ஒரு ஆசிரியர் சொல்கிறாரு.
மனுஷன் தலை சாய்க்க இடம் இல்லைன்னு.
அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு உன் இதயத்தில் எனக்கு இடம் இல்லை. அடுத்த ஒருத்தன் பேசுகிறான், நான் என் தகப்பனை அடக்கம் பண்ணி விட்டு வரேன்னா. அவனுக்கு ஏய் எல்லாம் மரித்தோர் மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ பேசாம என் பண்ணிட்டு வா. இப்போ அவனுக்கு ஒரு ஆன்சர் சொல்கிறாரு. இப்போ இந்த ஆன்சர் நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கள, அதாவது ரெண்டாவது சொன்னதுக்கு ஆன்சர் அக்செப்ட் பண்ணுறோம். என்ன அக்செப்ட்? மரித்தோர் மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா. அப்போ அவனுக்கு மட்டும் இது ஆன்சர் இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போ தேவன் ஒன்றுக்கு இந்த ஆன்சர் சொன்னான்னா அதுக்கு அதான் ஆன்சர் சொன்னார். அதுதான் அவர் மறைமுகமாக. ஏசப்பா எப்பயுமே குழப்பவே இல்லை, அவர் குழப்பவே இல்லை, அவர் தெளிவாக தான் ப்ரெசென்ட் பண்ணுறார். நம்ம தான் ஏதோ ஒன்றை கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம இந்த ராங் அண்டர்ஸ்டாண்டிங், அதுதான் நம்ம வந்து சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் பைபிளை.
ராங் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஏன்னா பைபிளுங்கிறது வந்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த விசேஷம் வரும் ஒரு கோர்வையாக கொடுக்கப்பட்ட ஒரு சப்ஜெக்ட். அதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளலைன்னா நம்மளுடைய பாதைகள் வந்து மிஸ். இப்போ நம்ம விசுவாசி மக்களில் இருக்கிற பிரச்சனை என்ன? அவங்க சரியாக புரிந்து கொள்ளலை. நம்முடைய பயணம் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டாவே தெரிஞ்சுக்கணும், நம்ம பயணமே வேறு. நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டாவே என்ன தெரிஞ்சிடணும்? நம்ம ரூட்டே வேறு. நம்ம வந்து நம்முடைய ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங், நம்ம ஸ்டைல் ஆஃப் லைஃபே வேறு. நம்ம வந்து வேறொரு வாழ்க்கை இதை மைண்டில் செட்டப்பில் ஏற்றிட்டு நம்ம அதுக்காக தான் நம்முடைய வாழ்க்கையை பயணம் பண்ணணும். பண தேவைகள் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, அதுக்காக நம்ம போய் எல்லாம் செய்ய முடியுமா?
எனக்குமே பண தேவைகள் இருக்குது, உங்களுக்கு பண தேவைகள் இருக்குது. நம்ம அதுக்காக எல்லாமே செய்ய முடியுமா? எல்லாமே நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பகுதி, எனக்கு ஊழியம் இருக்குல்ல, அதை விட்டுட்டு போய் செய்ய முடியாதுல்ல. அப்போ என்ன செய்யணும்? பண தேவை, எனக்கு பண தேவை இருக்குது, அவன் சுருக்கு பிடிச்சிச்சு, பண தேவை இருக்குது, நான் என்ன பண்ணிட்டோம்? ஊழியம் இருக்குது, பண தேவை இருக்குது, என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யக்கூடாது. இருக்கிற பணத்தில் வாழ கற்றுக்கணும். பணத்தை தேடி ஓடக்கூடாது. இப்போ எனக்கு பண தேவை இருக்குது, பண தேவை இருக்கிறது ஏசப்பா, ஏசப்பா இப்போ இந்த 2-3 இது இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள், நம்ம ஜெபம் பண்ணுறோம், சப்மிட் பண்ணுறோம். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு மேலே பிரதர் நீங்கள் ஞானமாக யோசித்து யாராட்ட பணம் இருக்கோ அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நாசுக்காக போட்டு விடணும் பிரதர். அப்படி இல்லை, நம்ம என்ன ஆர்டர் கொடுத்துருக்காரோ அதுக்குள் வாழ்க்கையை சுருக்கிக்கணும். அவ்வளோ. எது முக்கியம்? பணத்தை தேடி ஓடுவது முக்கியமா, இல்லை பணத்தை தேடாமல் ஏசப்பாக்குள்ளேயே அந்த வாழ்க்கையை வாழ்வது முக்கியமா? வாழ்கிறது தான் முக்கியம். பணத்தை தேடி வாழணும். இன்றைக்கெல்லாம் வந்து அப்படி தான் நம்ம, அதுதான் பைபிள் சொல்லுது. ஏசப்பா என்ன சொல்றாரு? எதையுமே எடுத்துகிட்டு போகாத, உனக்கு உண்ண உணவு உடுக்க இடம் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். நீ ஆனால் நீ நினைக்கிறதெல்லாம் கிடையாது, நான் கொடுக்கறது தான், தேவன் பார்த்து கொடுக்கறது தான். நம்ம எதிர்பார்க்குறதுலாம் இருக்காது. வேதாகமும் நாளைக்கு பார்க்கலாம். எந்த வருஷத்தில் முடித்தேன்?
11ஆம் அதிகாரத்தில் பார்க்கணும்.
அப்படியா? கரெக்டாக முடிச்சிட்டேனா? என்ன ஒரு ஆச்சரியம். 11ஆ? எங்கே இருக்குது?
10 40 40ன்னு பார்த்தோம் ஃபர்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம், 11. Super super. அப்போ 10ஓடு முடிச்சிட்டோமா? சரி விடுங்க. அப்போ வசனம் மட்டும் போட்டால் போதும். 39ன்னு போட்டுக்கலாம். 10 39.
39 இல்ல, 42.
ஓ 42.
ஆக்சுவலி அந்த 11 1 வரைக்கும் பார்க்கணும்.
அது இன்னைக்கு பழைய ஏற்பாடு போனோம்ல, எதுக்கு அந்த எலியாவுக்கு போனோமோ? ஏன்னா இந்த கேள்வியில் ஒரு பாஸ்டர் எங்கிட்ட கேட்டிருக்காரு. பெரிய பாஸ்டர், என்ன எப்படி சுரேஷ் இந்த மாதிரி எலியா குஷ்டரோகத்துலேருந்து உக்காந்தான்னு. அப்போ கூட அந்த பாஸ்டருக்கு நான் தப்பான பதில் தான் சொன்னேன்.